மாட்டிக்கினாரு ஒருத்தரு, மாட்டிக்கினாரு ஒருத்தரு, இவரை காப்பாத்தணும் கத்திரி, இவரை காப்பாத்தணும் கத்திரி.
இருக்கணும்னு எனக்கு தோணுது. எங்களுடைய ஆட்கள் எல்லாரும் ஸ்ரீலங்கால போய் வாழாமே இதுக்காக கனடாவில் இருக்கிறதுக்கு காரணம் இப்படியான விஷயம் இருப்பேன். ஆனால் சில இப்போ லாஸ்ட் டைம் கொண்டு நடந்து டிக்டாக்ல போட்டேன். லாஸ்ட் டைம் நான் அப்படி விட்டு $1200 கிட்ட டிக்கெட் வந்தது. ஸோ $1200 எங்களோட சம்பளம் அப்படியே போயிடும் வேலையிற காசு. இப்படி ஆக்சிடென்ட் ரோட்லேயே வந்து எம்டிஓ ஃபுல் பண்றாங்க. அது என்னடா என்ன மட்டும் ஒட்டியே ஃபுல் பண்ணி கொண்டிருக்காங்கன்னு எனக்கு தெரியல. இப்போ அவங்கள ஃபுல் பண்ணி வச்சு செக் பண்ணி கொண்டிருக்கிறேன். பார்ப்போம் என்ன நடக்க போகுது. எல்லாம் செக் பண்ணி போட்டு போயிடலாம். ரோட்டு கரையில வச்சு ஃபுல் பண்ணிடலாம்.
What's the name of the?
Atputham.
I'll let you throw that in. Just curious, I want to see it.
I will put this video.
Yeah.
இதெல்லாம் வந்து போயிடும். எல்லாரும் வேலைக்கு ஓடுறாங்க தெறிக்க. ஏன்னா இந்த ஏரியா ஃபுல்லாக நிறைய ஃபேக்ட்ரி இருக்கு, பெரிய கம்பெனி இருக்கு ரெண்டு மூணு. அந்த கம்பெனிக்கு வேலைக்கு போகிற ஆட்களை தான் இருக்கணும். இதில் வாரம் முழுக்க ஒவ்வொருத்தட்ட வாழ்க்கையும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். எல்லாருமே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கணும். இப்போ அம்மா டீ போட்டு தராட்டி நான் டீ கடையில போய் வேண்ட வண்டி வந்திருக்கேன். உங்க டைம்ல அம்மா டீ போட்டு தந்ததால ஓகே நல்லா இருக்கு. நீ அம்மாவை ஒழுப்பு போடுறீங்க, வெள்ளை குட்டி ஒழுப்புன்னு சொல்லுவேன். ஆனால் நான் ஒழுப்ப மாட்டேன். ஏன்னா எனக்கு ஒருத்தரை டிஸ்டர்ப் பண்ண விருப்பம் இல்லை. என்ன நான் டிஸ்டர்ப் பண்ணுவேன், வேற ஒருத்தரை டிஸ்டர்ப் பண்ண மாட்டேன். ஆனால் நல்ல வெதர், சூப்பர் வெதர். இல்லைன்னா இதுக்கு மேல ஒரு உடுப்பு, அதுக்கு மேல ஒரு உடுப்பு போடுவேன் நோமலை. இன்றைக்கு ரெண்டு இதுவும் ஒரு சும்மா ஒரு டிஷர்ட் தான் போட்டிருப்பேன். குளிர் குறைவு, சரியான குறைவு, +1 இருக்கு. ஓகே இருக்குங்க. இப்போ பாருங்க, மார்னிங் 8 மணி, இன்னும் வெளிச்சம் பெறையில. பாருங்க, 8 மணி ஆகுது, இன்னும் வெளிச்சம் பெறையில. நார்மலா மார்னிங் 5 மணி 6 மணிக்கே வெளிச்சம் வந்துடும் சம்மருக்கு. இன்டருக்கு 8 மணி ஆகியும் வெளிச்சம் வரல. அந்த விடியப்புறம் முழம்பி வர்ற மாதிரியே ஃபீல் ஆகுது. 5 மணி 4 மணி எழும்புற மாதிரி. ரொம்ப கொஞ்சத்துல வெளிச்சம் வந்துடும். வெளிச்சம் வந்த அப்புறம் நாங்கள் அந்த ரோட்ல நடக்கிற விஷயங்களை காட்டி பண்ணுவோம். இன்னும் நல்லா இருக்கு. வெளிச்சம் பெறும் வெயிட் பண்ணுவோம்.
Thank you, sir. All right, just give me a few minutes, okay?
Thank you. Okay, இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் இப்போ ரோட் வந்துட்டு இருந்தாங்க. ரோட்லயே வந்து எம்டிஓ ஃபுல் பண்றாங்க. அது என்னடா என்ன மட்டும் ஒட்டியே ஃபுல் பண்ணி கொண்டிருக்காங்கன்னு எனக்கு தெரியல. இப்போ அவங்கள ஃபுல் பண்ணி வச்சு செக் பண்ணி கொண்டிருக்கிறேன். பார்ப்போம் என்ன நடக்க போகுது. எல்லாம் செக் பண்ணி போட்டு போயிடலாம். ரோட்டு கரையில வச்சு ஃபுல் பண்ணிடலாம். ட்ரக் ஓட்டுற எல்லாருமே கவனமாக தான் இருக்கணும் போல. இது இப்போ பார்த்தாலும் இது நடந்து கொண்டே இருக்கு. இதோட ரெண்டாம் தரம் நடந்திருக்கு. நான் நினைக்கிறேன் என்னன்னா, இப்போ இந்த எல்லாம் செக் பண்றாங்க. இப்போ செக்கிங் நடக்குதுங்க, பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு. எல்லாம் லைசன்ஸ் பேப்பர் எல்லாம் கொடுத்துட்டோம். ரோட்டில் வந்து ஸ்டாப் பண்ணி கொண்டு போறாங்க பாருங்க. ஆனா அப்படி நடந்திருக்குது. எனக்கு இப்ப பெஸ்ட் டைம், முதல் தரம் எனக்கு நடந்திருக்கு. வேற படியங்களுக்கும் இப்படி நடந்தான்னு சொல்றவங்க. அதை விட இந்த ஒர்க் பர்மிட் இல்லாம லைசன்ஸ் வச்சு கொண்டு வர்றாங்களும் இப்ப கூடியன்னு சொல்லிருக்கலாம். இப்ப அந்த என்ன சொல்லுங்க, இப்ப லைசன்ஸ் இல்லாம, லைசன்ஸ் இருக்குமா, நான் வீட்டை ஒர்க் பர்மிட் இருக்கா, வேலை இருந்து பர்மிட் இருக்கா, அதை நான் ஓடுவாங்க. ஏன்னா ஒர்க் பர்மிட் எக்ஸ்பயர் ஆயிருக்கு. ஸோ அப்படியான விஷயங்களும் செக் பண்றாங்க அப்படின்னு நினைக்கிறேனுங்க. ஓகே, இப்போ பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு. வந்தா அப்புறம் தெரியும். அங்கே இங்கே நடந்து எல்லாம் பார்த்துட்டு செக் பண்ணி கொண்டு போறார். நல்ல ஆஃபீஸர் மாதிரி கிட்ட கதைக்கு நல்லா இருக்கு. இப்போ தானே தெரியும் கடைசியில் என்ன நடக்கும்னு தெரியும். ஆல்ரெடி ஒரு டிக்கெட் வேணாம், ஒன்றுல 2 3 4 டிக்கெட். அது கம்பெனிக்கு ரெண்டு. எனக்கு என்னன்னு தெரியல, என்ன நடந்து கொண்டிருக்குன்னு கூட இல்லாம இருக்கு. வீடியோ எடுக்க கேட்டுறான் அவன. அந்த எம்சி ஆஃபீஸரை சொன்னா நீங்க எடுங்க வீடியோ எடுக்கிற பேச்சே இல்லையா அவனு சொல்றாங்க. வேற வீடியோ எடுக்க கொடுத்துட்டா எந்த கதையெல்லாம் கதைப்பாங்க. அவங்க ஓகே எடுங்கன்னு சொல்லி போட்டு பேப்பர் வாங்கி கொண்டு போயிட்டாங்க. இது இப்படியான விஷயங்கள்லாம் ஓகே நல்லா. ஆனா பிடிச்ச டிக்கெட் எல்லாம் தான் பிரச்சனை தான். ஆல்ரெடி ஒரு டிக்கெட் வேண்டாம், ஒன்றுல 2 3 4 டிக்கெட். அது கம்பெனிக்கு ரெண்டு. எனக்கு என்னன்னு தெரியல, என்ன நடந்து கொண்டிருக்குன்னு கூட இல்லாம இருக்கு. இன்ஸ்பெக்ஷன் ஸ்டேஷன்ல செக் பண்ற மாதிரி செக் பண்றாங்க. மேபி நான் என் முகத்துல இருக்குது என்ன நடக்குது தெரியல. எப்ப பார்த்தாலும் இப்படி விட்டு இருக்கு. சிட்டிக்குள்ள ஒர்க் பண்றதால கொஞ்சம் இப்படி தான் ஸ்கேல் எல்லாம் கவனமா இருக்கணும். எல்லாம் ட்ரெஸ்ஸில் செக் பண்ணி வச்சு கொண்டு போகணும் மெயினாக. அது ஒரு பிரச்சனை ஒன்று இருக்கு எல்லா இடமும். எப்படி செக் பண்றாங்க எல்லாம் உள்ள லைட்டை அடிச்சு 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 எல்லாம் சரி எல்லாம் பார்ப்பாங்க. அவன் ரெண்டு கூட்டிக் கொண்டு எல்லாமே பார்த்துட்டு சும்மா சின்ன சின்ன இதுகளை காட்டினோம். இதுகள் இப்படி இருக்கணும்னு சொல்லி போட்டு பார்த்துட்டு வந்ததுல இருந்து பக்கத்துல நீங்க பார்த்துருவீங்க என்னென்ன கதைகள் நடக்குது, என்ன மாதிரி யூடியூப் நல்லவா ஓடுதா ரீச்சா. அப்ப 35,000 35,000 ஒன்று ஏங்கி போடான். இப்போ என்ன ஏர்ன் பண்ணக்கூடியதா இருக்கும். ஏர்ன் பண்ணலாம், யூடியூப்லேயும் ஏர்ன் பண்ணலாம், வெளியிலையும் ஏர்ன் பண்ணலாம். குட் நல்ல மேம், பார்ட் டைமாக செய்கிற நல்ல மேம். அவனுக்கு அந்த 35,000 அவனுக்கு பெருசாக கிடக்கு. அது எனக்கும் பெருசு தான் 35,000. ஒரு இன்ஸ்டாகிராம் வச்சுக்கிறேனுங்க. இன்ஸ்டாகிராமை போய் செக் பண்ணி ஃபாலோ பண்ணுங்க. Atputham ஒன்று சர்ச் பண்ணீங்கன்னா வரும். அதில் நிறைய புதுவிதமான விஷயங்கள் நீங்கள் பார்ப்பீங்க. யூடியூப்ல பார்க்காத எல்லா விஷயமும் இன்ஸ்டாகிராம்லேயும் இருக்கு. Atputham ஒன்று செக் பண்ணீங்கன்னா வரும். Atputham கிரியேஷன் தான் நேம். Atputham ஒன்று சர்ச் பண்ணாலே வரும். பயந்து கொண்டு இருந்தா நல்லபடியாக கதைச்சு சிரிச்சு போட்டு போறான். ரிப்போர்ட் எழுதி கொண்டு வரானாம். வந்த அப்புறம் பார்ப்போம் என்ன மாதிரின்றது. ஆனால் யூடியூப்பை பார்த்தீங்களா, அவரு யூடியூப்போட சொன்னோன்னா சரியான சந்தோஷம் ஆளுக்கு.
யூடியூப் அவ்வளோத்துக்கு இங்கேயும் இதாக இருக்குது, எங்களுக்கு தெரியாம இருந்திருக்கு. பாருங்க, இந்த டைம்ல இப்படி சிரிச்சு கொண்டு தெரியும். நான் என்ன யோசிக்க எனக்கு சிரிப்பாங்க எனக்கு. அது வந்து ஒரு மண் பட்டு கிடந்தா அதை தான் துடைக்க கூட்டி கொண்டு போனாங்க. ஏன்னா அவங்க சில இதையும் செய்ய மாட்டாங்க, அதை எங்களை தான் செய்ய சொல்லுவாங்க. ஸோ அதை செய்து போட்டு வலிக்கிட்டோம்டா. ஓகே இங்க.
There's no defects in it. You're good to go.
Oh, thank you so much.
All right, man. Yeah.
Thank you. ஒரு பிரச்சனை இல்லையா?
Yeah.
Yeah, is one.
<laughs> Yeah, no, I just stopped you because I just hadn't seen the company before. So, yeah, that's all.
Okay, that's all.
What's the name of the...
Atputham.
I'll let you throw that in. Just curious, I want to see it.
I will put this video too.
Yeah. Oh, okay, cool.
Yeah.
Good for you, man. That's awesome. All right, man. All right, take care, all right?
All right, thank you. Thank you. Bye bye.
See you, man.
Take care. கொஞ்சம் சந்தோஷமா தான் கிடக்குது. பாருங்க இப்படி ஆஃபீஸர், சில ஆஃபீஸர் இப்படி இருப்பாங்க, சில ஆஃபீஸர் ஒவ்வொரு மாதிரி இருப்பாங்க. உண்மையிலேயே நல்ல நல்ல விளக்கம் எல்லாம் சொல்லி, அந்த சில சின்ன சின்ன மிஸ்டேக் இருந்தாலும் அந்த சின்ன சின்ன மிஸ்டேக்குக்கும் விளக்கம், வடிவான விளக்கம் சொல்லி எல்லாம் பண்ணி ஒரு கிளியர் ரெக்கார்ட் தந்திருக்கிறாங்களுங்க. உண்மையா சொல்ல போனால் நான் எடுத்திருக்கிறேன் இப்படி கணக்கு என்னட்ட இருக்குது கிளியர் ரெக்கார்டு. நான் அமெரிக்காவோட நிறைய தினம் அப்படி விட்டு நான் வாரது. இது நல்ல எங்களுக்கு நல்ல எங்களோட டிரைவிங் லைசன்ஸ்ல போடுவாங்க இந்த விஷயங்கள் எல்லாம். பயந்து கொண்டு இருந்தனா கதைக்க நல்லா இருந்தது. நான் அந்த யூடியூப் கேள்வி கேட்டோன்னே இன்னும் சந்தோஷமா இருக்கு. பாத்தீங்களா ஆஃபீஸரை பாருங்க, என்னென்றாலும் இங்க ஃப்ரீடம். இதுதான் இந்த கனடால இருக்கணும்னு எனக்கு தோணுது. எங்களுடைய ஆட்கள் ஸ்ரீலங்கால போய் வாழாமே இருக்கா கனடால இருக்கிறது காரணம் இப்படியான விஷயங்கள். என்னென்றாலும் எங்களுக்கும் ஃப்ரீடம் இருக்கு, அவங்களும் ஃப்ரீடம் இருக்கு, எல்லாம் சிம்பிளா இருப்பேன். ஆனா சில லாஸ்டா எனக்கு கொண்டு நடந்து டிக்டாக்ல போட்டேன்னா பிடிச்சி ஒரே மாதிரி டிக்கெட், அந்த ஒரே மாதிரி விஷயத்த ரெண்டு டிரைவருக்கு தரைக்கு தான் எனக்கு கொஞ்சம் இது வந்தது. ஸோ சந்தோஷம், ஸோ ஹாப்பியாக இருக்குது. இது இப்படி எல்லா இடமும் இருக்குமென்னு நினைக்கிறேன். நல்ல ஆஃபீஸர். என்கிட்ட டிக்கெட் ஒன்றும் தெரியல, நீங்கள் நினைப்பீங்க என்னத்துக்கு உண்மையிலே டிக்கெட் ஒன்று தர அதெல்லாம் நல்ல ஆஃபீஸர் இல்லையா கெட்ட ஆஃபீஸர் சொல்லி வேண்டியில்லை. உண்மையிலே நல்ல ஆஃபீஸர். கதைப்பாங்க, நான் கதைச்சோம்னா கதைப்பாங்க. நான் அந்த முதல் பிடிவடைக்கு நான் கதைக்க விட்டுட்டேன். அதான் பிரச்சனை. நான் கொஞ்சம் சத்தம் போடாம இருந்தாலே எனக்கு இதாக இருக்கும். ஓகேங்க. ஸோ இதுதான் அது. அப்படியே நாங்கள் வலிக்கிடுவோம் அடுத்த கட்டத்துக்கு. டெலிவரி போகணும், டைம் ஆகுது. ஓகே. ஸோ இதுதானுங்க ட்ரக் லைஃப். இந்த welcome to truck லைஃப்னு சொன்னேன் தானே, இதுதான் இந்த welcome to truck life. So இப்படியான கன விஷயங்கள் நீங்கள் பார்க்க போறீங்க, எவ்வளவு பிரச்சனைகளும் இதில் இருக்குன்றதையும் காட்ட போகிறோம். ஸோ இப்போ எக்ஸாம்பிளுக்கு லாஸ்ட் டைம் நான் அப்படி விட்டு $1200 கிட்ட டிக்கெட் வந்தது. ஸோ $1200 எங்களோட சம்பளம் அப்படியே போயிடும், வேலையிற காசு. ஸோ இப்படி ஆக்சிடென்ட் கட்டுப்படுறோம் முட்டுப்படுறோம் நிறைய விஷயங்கள் நடக்கும் ட்ரக்கிங்கில். ஸோ ட்ரக் ஒரு நாள் மேக் பண்ணுறாங்கன்னு சொல்லலாம், ஆனால் மேக் பண்ணுறத விட அதுல நிறைய குழப்பமும் பெறும், பிரச்சனைகளும் பெறும். ஸோ பிரச்சனைகள் வரைக்கும் மேக் பண்ண முழு காசும் இல்லாம போயிடும். இன்றைக்கு எனக்கு ஏதோ நல்ல லக்கி என்றால தப்பிட்டேன். அண்டு கொஞ்சம் ட்ரக் எல்லாம் நேற்று மெக்கானிக் பார்த்தேன், நான் சொன்னா தானே ரிப்பேர் பிரச்சனை இருந்தது அப்ப எல்லாம் செக் பண்ணியிருப்பாங்க. ஸோ செக் பண்ணதாலும் கொஞ்சம் சேஃப் ஆகிடுதுங்க.
ஓகே, அப்படி கண்டினியூவாக அடுத்தடுத்த விஷயங்களையும் காட்டுறேன். ட்ரக்கின் லைஃபுக்கு நல்ல ஒரு உதாரணமாக இன்றைக்கு எனக்கு நடந்திருக்குது. அதே வீடியோ நான் யூடியூப் எடுத்துக்கொண்டிருக்க நடந்திருக்கு. ஆஃபீஸரும் நல்ல வடிவாக சப்போர்ட் பண்ணிட்டு எல்லாம் எங்களுக்கு சொல்லி போட்டு போயிருங்க. வாங்க, அடுத்தது டெலிவரி போகணும், டைம் ஆகுது. நான் டெலிவரியில் ஆனால் இடையே கண்டிப்பாக நாங்கள் சந்திப்போம். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து பார்த்துருப்பீங்க, நாங்கள் இப்போ எங்களோட சாப்பாடை சூடாக்க போகிறோம். சூடாக்குறதுக்கான ஒரு டிப். ரக்கோர் எல்லாரும் உங்களுக்கு மெக்ரோ இல்லைன்னு கவலைப்பட தேவையில்லை. மெக்ரோ இல்லை, அதில் மெக்ரோ இல்லாட்டி மேலே கஷ்டம் தான், கவலைப்பட தேவையில்லை. அதுக்கு தான் ஒரு டிப் பண்ண காட்டுறேன். நல்ல ஹீட்டரை நீங்கள் ஆன் பண்ணி விட வேணும். கண்ணாடி மிரருக்கு ஃபுல்லாக ஹீட் ஆன் பண்ணி போட்டு லைட்டாக ஜன்னல் திறந்து விட வேணும். ஜன்னல் திறந்து விட்டு அப்படி வச்சுக்க நாங்கள் அதில் வச்சிருக்கு. அப்படி சாப்பாடை வச்சா ஒரு 15 மினிட்ஸில் வெறுத்தனமாக சூடாகி மைக்ரோ வச்ச விட வார்மாக வரும். அதுக்கு தான் வச்சிருக்கு. பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட போகிறோம். நிறைய சாப்பிடல தானே, தான் சாப்பிட போகிறோம் பிரேக்ஃபாஸ்ட். இப்படித்தான் நான் சூடாக்குறேன். மோஸ்ட்லி எல்லா ட்ரக்லேயும் மைக்ரோ இருக்குது. இது சிட்டி என்னைக்கு மைக்ரோ இல்லை, கேட்டால் வைக்கிறேன். ஆனால் எனக்கு இந்த டிப்ஸ் ஒரு அண்ணன் சொல்லி தந்ததுலேருந்து இதை நான் யூஸ் பண்ணி கொண்டிருக்கேன். நீங்களும் ட்ரக் ஓடுறீங்களா இருந்தால் இப்படி டிப்ஸை யூஸ் பண்ணலாம். காருக்குள்ளேயும் சூடாக்க குளிராக்கிற சாப்பாடுன்னா இப்படி டிரைவ் பண்ணி காருக்கு ஒர்க் பண்ணுவாங்க. ஆனால் பிளாஸ்டிக்கை வச்சு டிரைவ் பண்ணாதுங்க, கொஞ்சம் ஸ்டீலான சாமான் இல்லாட்டி கிளாஸ் அந்த ஓகேயா இருக்கு. பார்த்துக்கலாம். இப்படியெல்லாம் டிப்ஸ் உங்களுக்கு சொல்லித்தர போயிடலாம். ட்ரக் லைஃப்ல ஒரே நாளே முழு விஷயத்தை சொல்ல போகிற போல சம்டைம் இது ரெண்டு வீடியோ வந்துருக்கீங்க. ஓகேங்க.
மறுபடியும் முதல்ல இருந்தா.